வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுற்றுலா இலங்கை அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையேயான மூன்றாவதும் இறுதியுமான 20க்கு 20 போட்டி முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த போட்டியில் இலங்கை அதிரடி வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி இலங்கை அணி சார்பாக பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், குசல் ஜனித் பெரேரா, அவிஷ்க பெர்னாண்டோ, சரித் அசலங்க, பானுக ராஜபக்ஷ, சமிந்து விக்ரமசிங்க, வானிந்து ஹசரங்க, மஹேஷ் தீக்ஷண, பினுர பெர்னாண்டோ மற்றும் நுவான் துஷார் ஆகியோர் களமிறக்கப்பட்டார்கள். இந்நிலையில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை 20 ஓவர்களில் 218 ஓட்டங்களை எடுத்தது. 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து. இலங்கை அணி சார்பாக குசல் ஜனித் பெரேரா 46 பந்துகளில் 101 ஓட்டங்களை எடுத்தார். இதிலே 13 4 ஓட்டங்களும் 4 6 ஓட்டங்களும் உள்ளடக்கம். மஹேல ஜெயவர்தன, TM Dilshan இந்த இருவருக்கு பிறகு சர்வதேச 20க்கு 20 போட்டிகளில் சதம் கடந்த இலங்கை வீரர் என்ற சாதனையை குசல் ஜனித் பெரேரா இன்றைய நாளிலே படைத்தார். அவர் அதிரடியாக ஆடியதன் காரணமாக நியூசிலாந்து பந்துவீச்சாளர்கள் தட்டு தடுமாறி போனார்கள். இந்த போட்டியில் நியூசிலாந்து சார்பாக 7 பந்துவீச்சாளர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். அந்த 7 பேருக்கும் அதிரடியாக துடுப்பெடுத்தாடி தனது துடுப்பின் மூலமாக பதில் சொல்லியிருந்தார் குசல் ஜனித் பெரேரா. அவரோடு இணைந்து அணித்தலைவர் சரித் அசலங்கவும் 46 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதிலே 5 6 ஓட்டங்களும் உள்ளடங்கியிருந்தது. நியூசிலாந்து அணியின் பந்துவீச்சில் மேட் ஹென்றி, அதே நேரம் ஜேக்கப் டஃபி, அதே நேரம் மிச்சல் சாண்டனர் என ஒவ்வொரு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார்கள். டரல் மிச்சலும் ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். பதிலுக்கு நியூசிலாந்து 219 என்ற இலக்கோடு களமிறங்கி 211 ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்களில். இந்த போட்டியிலே இலங்கை 7 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ரச்சின் ரவீந்திர 69 ஓட்டங்களை அதிகபட்சமாக நியூசிலாந்து சார்பாக பெற்றுக் கொடுத்திருந்தார். இலங்கை அணியின் பந்துவீச்சில் சரித் அசலங்க 3 விக்கெட்டுகளையும் வனிந்து ஹசரங்க 2 விக்கெட்டுகளையும் சாய்க்க பினுர பெர்னாண்டோவும் நுவான் துஷாராவும் ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தார்கள். 3 போட்டிகள் கொண்ட தொடரை இலங்கை 2-1 என்ற அடிப்படையில் இழந்திருக்கிறார். அதே நேரம் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக குசல் ஜனித் பெரேராவும் போட்டி தொடரின் சிறப்பாட்டக்காரராக ஜேக்கப் டஃபியும் தெரிவு செய்யப்பட்டார்கள். ஜேக்கப் டஃபி இந்த தொடர் முழுவதும் சிறப்பாக பந்து வீசி அதிக விக்கெட்டுகளை சாய்த்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான 3 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 தொடர் முடிவுக்கு வந்திருக்கும் நிலையில் அடுத்ததாக இவ்விரு அணிகளுக்கும் இடையிலான ஒருநாள் சர்வதேச போட்டிகள் ஆரம்பமாகிறது. 3 போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடருடைய முதலாவது போட்டி எதிர்வரும் 5ஆம் தேதி நியூசிலாந்தின் வெலிங்டன் மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. இலங்கை நேரப்படி அதிகாலை 3:30க்கு இந்த போட்டி இடம்பெற இருக்கிறது. அதற்கு அடுத்த போட்டி ஜனவரி 8ஆம் தேதி இடம்பெறுகிறது. இலங்கை நேரப்படி காலை 6:30க்கு இந்த போட்டி ஹமில்டன் மைதானத்திலும், மூன்றாவது இறுதியுமான ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஆக்லாந்து மைதானத்தில் ஜனவரி 11ஆம் தேதி இலங்கை நேரப்படி காலை 6:30க்கு இடம்பெற இருக்கிறது. போர்டர் கவாஸ்கர் கிண்ணத்தினுடைய இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நாளை ஆரம்பமாகிறது சிட்னி மைதானத்தில். இந்த போட்டியை ஆஸ்திரேலிய வீரர்கள் பிங்க் டெஸ்ட் என்று அழைக்கிறார்கள். அதற்கு காரணம் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி திரட்டும் முகமாகவும் புற்றுநோய் தொடர்பாக மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாகவும் பிங்க் டெஸ்ட் என்று அழைக்கப்படுகின்ற இந்த டெஸ்ட் போட்டியை ஒவ்வொரு ஆண்டிலும் நடத்தி வருகிறது ஆஸ்திரேலிய கிரிக்கெட் நிர்வாகம். அதன் அடிப்படையில் அடுத்த போட்டி பிங்க் டெஸ்டாக இடம்பெற இருக்கிறது. பார்டர் கவாஸ்கர் கிண்ண தொடரிலே ஆஸ்திரேலியா 2-1 என்ற அடிப்படையிலே முன்னிலை வகிக்கின்ற நிலையில் கிட்டத்தட்ட ICC test championship இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த போட்டியிலே இந்தியா வெற்றி பெற்று அதனைத் தொடர்ந்து இலங்கை வருகின்ற ஆஸ்திரேலியா 2 போட்டிகளிலும் தோல்வியை சந்திக்குமாக இருந்தால் இந்தியா இறுதிப் போட்டியிலே தென்னாப்பிரிக்காவை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நாளைய போட்டியிலே ஆஸ்திரேலியா சார்பாக மிச்சல் மார்ஷ் அணியிலிருந்து வெளியேற்றப்பட்ட அவருக்கு பதிலாக வெப்ஸ்டர் என்ற புதிய துடுப்பாட்ட வீரருக்கு அறிமுகத்தை வழங்க தயாராக இருக்கிறது ஆஸ்திரேலியா. இதன் அடிப்படையில் Usman Khawaja, Sam Konstas, Marnus Labuschagne, Steven Smith, Travis Head, அதிலும் Webster, Alex Carey, Pat Cummins இவர்களோடு மிச்சல் ஸ்டார்க், ஸ்காட் போலான் மற்றும் நெதன் லியோன் ஆகியோர் களமிறங்கப் போகிறார்கள் ஆஸ்திரேலியா சார்பாக. இந்தியா சார்பாக ஆகாஷ் தீப் உபாதைக்குள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவருக்கு பதிலாக பிரதீஷ் கிருஷ்ணா அல்லது ஹர்ஷித் ராணா இருவரில் ஒருவர் விளையாட வாய்ப்புள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. ரோஹித் சர்மா, சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், KL ராகுல், விராட் கோலி, ரிஷப் பண்ட், ரவீந்திர ஜடேஜா, துருவ் ஜுரேல், அதனிடம் நிதிஷ்குமார் ரெட்டி, பிரசித் கிருஷ்ணா அல்லது ஹர்ஷித் ராணா, ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ் ஆகியோருடைய பெயர்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இவர்களில் இருந்து களம் காணப்போகிறார்கள் 11 வீரர்கள். யார் அவர்கள் என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். இந்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இலங்கை நேரப்படி காலை 5 மணிக்கு ஆரம்பமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். நன்றி, வணக்கம்.